பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் அமலாக்கத்துறை சோதனை உள்ளிட்ட பல காரணங்களால் மூடப்பட்ட இருபத்தி ஆறு ஆற்று மணல் குவாரிகளை மீண்டும் திறக்க தமிழக அரசு முடிவு செய்திருப்பதாக ஊடகங்களில் வெளியாகியுள்ள செய்திகள் அதிர்ச்சியளிக்கின்றன. இயற்கை வளங்களையும் நிலத்தடி நீர்மட்டத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்று குரல்கள் எழுந்து வரும் நிலையில் அந்த நோக்கங்களை சீர்குலைக்கும் வகையில் மணல் குவாரிகளை மீண்டும் திறக்க தமிழக அரசு முடிவு செய்திருப்பது கண்டனத்துக்குரியதாகும். தமிழ்நாட்டில் செயல்பட்டு வந்த நாற்பத்தி எட்டு மணல் குவாரிகள் கடந்த கொரோனா பெருந்தொற்று காலத்தில் மூடப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் மூடப்பட்ட மணல் குவாரிகளை மீண்டும் திறக்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டது. அதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி கடும் எதிர்ப்பு தெரிவித்த போதிலும் அதை பொருட்படுத்தாத தமிழக அரசு கடந்த ஆண்டு மே மாதத்தில் காவிரி, கொள்ளிடம், வைப்பாறு, வெள்ளாறு உள்ளிட்ட ஒன்பது ஆறுகளில் மொத்தம் இருபத்தைந்து மணல் குவாரிகளை திறந்தது. அதன் பின் மூன்று மாதங்கள் கழித்து பத்து மணல் குவாரிகளை திறப்பதற்கான அறிவிப்பை வெளியிட்டது. ஆனால் அதன் பின்னர் மணல் குவாரிகளில் அமலாக்கத்துறையினர் நடத்திய ஆய்வு, மக்களவை தேர்தல் உள்ளிட்ட காரணங்களால் அனைத்து மணல் குவாரிகளும் கடந்த சில மாதங்களுக்கு முன் மூடப்பட்டன. சில மாதங்களுக்கு முன் மூடப்பட்ட மணல் குவாரிகளில் இருபத்தி ஆறு மணல் குவாரிகளை மீண்டும் திறப்பதற்கு முடிவு செய்துள்ள தமிழக அரசு அதற்காக தமிழ்நாடு மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்திடம் விண்ணப்பித்திருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. தமிழ்நாட்டில் மணல் குவாரிகளை இருக்கக்கூடாது என்பதுதான் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களின் விருப்பமாகும். மணல் குவாரிகளால் ஏற்படும் பாதிப்புகளை அறிந்த கேரளம் உள்ளிட்ட பல மாநிலங்கள் மணல் குவாரிகளுக்கு நிரந்தரமாக தடை விதித்துள்ளன. ஆனால் தமிழக அரசு சுற்றுச்சூழல் குறித்து எந்த அக்கறையும் கொள்ளாமல் மணல் குவாரிகளை திறந்தாலும் கூட அமலாக்கத்துறை ஆய்வு உள்ளிட்ட காரணங்களால் குவாரிகள் மூடப்பட்டன. அதை இயற்கையாக நடந்த நன்மை என்று கருதி அதே நிலை தொடர தமிழ்நாடு அரசு அனுமதித்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கு மாறாக மூடப்பட்ட குவாரிகளில் இருபத்தி ஆறு மணல் குவாரிகளை மீண்டும் திறக்க துடிப்பதன் மூலம் சுற்றுச்சூழலில் அக்கறை இல்லை என்பதை அரசு நிரூபித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் மூடப்பட்ட மணல் குவாரிகளை திறக்க எந்த நியாயமும் இல்லை. கடந்த ஆண்டு மே மாதம் இருபத்தைந்து மணல் குவாரிகளை திறக்க அனுமதி அளிக்கப்பட்ட போது அவற்றிலிருந்து ஏழு புள்ளி ஐம்பத்தி ஒன்று லட்சம் அலகுகள் மணல் வெட்டி எடுப்பதற்கு மட்டுமே தமிழக அரசு அனுமதி அளித்தது. இந்த அளவு மணலை வெட்டி எடுக்க பல ஆண்டுகள் ஆகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அடுத்த சில மாதங்களிலேயே மணல் குவாரிகளை ஆய்வு செய்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தாக்கல் செய்த அறிக்கையில் இந்த மணல் குவாரிகளில் இருபத்தி ஏழு புள்ளி எழுபது லட்சம் அலகுகள் மணல் அள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது அனுமதிக்கப்பட்ட அளவை விட கிட்டத்தட்ட நான்கு மடங்கு அதிகம். அனுமதிக்கப்பட்டதை விட அதிகமாகவே மணல் அள்ளப்பட்டு விட்ட நிலையில் மூடப்பட்ட மணல் குவாரிகள் மூடப்பட்டவையாகவே இருக்க வேண்டும். அதை மீண்டும் திறக்க அரசு துடிப்பது இயற்கை வளங்களை சிதைக்கும் செயலாகும். தமிழக அரசு மீண்டும் திறக்க தீர்மானித்துள்ள இருபத்தி ஆறு மணல் குவாரிகளும் காவிரி பாசன மாவட்டங்களில் தான் அமைய உள்ளது. அவற்றில் இருபது மணல் குவாரிகள் கொள்ளிடம் ஆற்றில் திறக்கப்பட்டு பின்னர் மூடப்பட்டவை ஆகும். இரு கட்டங்களாக திறக்கப்பட்ட அந்த இருபது மணல் குவாரிகளும் கொள்ளிடத்தில் திருச்சி மாவட்டம் மாதவ பெருமாள் கோயிலுக்கும் மயிலாடுதுறை மாவட்டம் மாதிரி வேலூருக்கும் இடையே எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளன.
இவை மீண்டும் திறக்கப்படும் போது கொள்ளிடத்தில் நான்கு கிலோமீட்டருக்கு ஒரு குவாரி செயல்படும். கொள்ளிடம் ஆற்றில் ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை கட்ட வேண்டும். அதன் மூலம் காவிரி பாசன மாவட்டங்களில் நிலத்தடி நீர்மட்டத்தை பெருக்குவதற்கும் பாசனத்திற்கு தண்ணீர் வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக வலியுறுத்தி வருகிறது. ஆனால் அதை பொருட்படுத்தாத தமிழ்நாடு அரசு நான்கு கிலோமீட்டருக்கு ஒரு மணல் குவாரியை திறக்கிறது. தமிழகத்தின் இயற்கை வளங்களை பாதுகாப்பதில் தமிழ்நாடு அரசு காட்டும் அக்கறை இவ்வளவுதான். கட்டுமான பணிகளுக்கு மணல் தேவை என்று கூறி மணல் குவாரிகளை மீண்டும் மீண்டும் திறக்கக்கூடாது. ஆறுகள் எனப்படுபவை இயற்கை அன்னை நமக்கு கொடுத்த கொடை, அவை வரம், அவற்றை நாம் பாதுகாக்க வேண்டும். மணல் குவாரிகள் என்ற பெயரில் ஆறுகளை சுரண்டி வரத்தை சாபமாக்கி விடக்கூடாது. தமிழ்நாடு அரசும் நினைத்தால் வெளிநாடுகளில் இருந்து மணல் இறக்குமதியை அதிகரிப்பது, செயற்கை மணல் உற்பத்தி ஆகியவற்றின் மூலம் தமிழகத்தின் மணல் தேவையை எளிதாக பூர்த்தி செய்யலாம். அதை விடுத்து மீண்டும் மீண்டும் மணல் குவாரிகளை திறப்பது தமிழ்நாட்டை, குறிப்பாக காவிரி பாசன மாவட்டங்களை நிரந்தர பாலைவனமாக மாற்றிவிடும். தமிழ்நாடு அரசு அதன் பார்வையையும் கொள்கைகளையும் மாற்றிக்கொள்ள வேண்டும். கள்ளச்சாராயம் பெருகிவிடும் என்று கூறி மதுவின் விற்பனையை அதிகரிப்பதும், கட்டுமான பணிகளின் நலனுக்காக என்று கூறி மணல் குவாரிகளை அதிக எண்ணிக்கையில் திறப்பதும் மக்கள் நல அரசுக்கு அழகல்ல. தமிழகத்தின் இயற்கை வளம் மற்றும் நிலத்தடி நீர்மட்டத்தையும் மக்கள் நலனையும் பாதுகாக்கும் நோக்குடன் காவிரி டெல்டாவில் இருபத்தி ஆறு மணல் குவாரிகளை திறக்கும் முடிவை அரசு கைவிட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.